சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதம் பணிந்து இன்றைய பதிவாக அருள்நூலின் தொடர்ச்சியை காண்போம் சான்றோர்களே. முட்டப்பதியும் நாடும் கிட்ட கிளம்பும் வகை முனியும் வந்தெடுத்தாரே சிவனே ஐயா. ஏழை மாமுனியோரு கூரை நிழலில் புக எல்லோரும் கைகொண்டாரே சிவனே ஐயா. பொத்திய கையதனை சற்றே திறந்து விட்டால் பூமி அழிந்திடுமே சிவனே ஐயா. கொல்லவே என்றனையும் கூட்டியே கொண்டு போனான் கோலங்கள் பண்ணுதற்கோ சிவனே ஐயா. இது நமக்கு அருள்நூலில் தேவ செய்தியாக இறைவன் தந்திருக்கக்கூடிய வரிகள், தெய்வ வரிகள். இதனுடைய பொருளாக சான்றோர்கள் எழுதியிருக்க புக்கிலிருந்து தான் விளக்கங்களையும் சொல்லி கொண்டிருக்கிறேன் சான்றோர்களே. முட்டப்பதி பாற்கடற்கரையிலே எம்பெருமான் வந்தவுடன் கலைமுனி ஞானமுனிகள் சீசன்மார்கள் சான்றோர்கள் எல்லோரும் ஐயாவை பின்தொடர்ந்து வர படந்தார் மார்பன் பண்டு அமர்ந்த அருள்பாலித்த சுவாமித்தோப்பு பதியின் வடக்கு வாசலில் வந்து அமர்ந்து மீண்டும் மக்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருந்தார். மேலும் அடுத்த வரியாக, பொத்திய கையதனை சற்றே திறந்து விட்டால் இந்த உலகத்தை அழுத்து அழி அழித்து விடுகிற எம்பெருமானை நீசப்பாவிகள் பாசக்கயிறு கொண்டு பரமன் வைகுண்டரை கட்டியிறுக்கி கைவெடியால் லடித்து பல வேதனைகள் செய்தும் பல்லுயிரும் படைத்த பரமன் வாய்ப்பேசவில்லை. சாதனைகளுள்ள சர்வபரா நாரணரை நீசகுலமிருக்கும் நெடுந்தெருக்கள் ஊர்வழியே பாசக்கயிற்றோடு பகற்கள்ளனைப் போலே இலைச இலை சருகு போலே எரிகின்ற ஜாதிகளெல்லாம் என்னென்ன வேதனைகளையோ செய்தார்கள். ஆனால் எம்பெருமான் பொறுத்து இருந்தவாறே பெரியோரே ஆகும் அக்கா அறுத்திடவென்றால் ஆபு அபூர்வமோ எந்தனுக்கு வம்பு செய்வதை பார்த்து வதைக்க வந்தேன் அக்குலத்தை என்று அந்த வேதனைகளை மக்களுக்காக பொறுத்து சாதனைகளாக்கினார். அன்பு சான்றோர்களே, பெரியோர்களே, இறைவன் எவ்வளவு உன்னதமான மேன்மையான கருத்துக்களை மக்களுக்காக சொல்லியிருக்கிறார்.
நடந்த கொடுமைகளை அரை அனைத்தையும் இறைவன் தன் உடம்பில் வாங்கி கொண்டு மக்களுக்காக பொறுத்து, அதாவது பொத்திய கையதனை சற்றே திறந்து விட்டால் பூமி உலகம் அழிந்திடும்னு சொல்கிறார் எம்பெருமான். அப்போ யோசித்து பாருங்கள், ஒரு நொடிக்குள் ஒரு நொடிக்குள் உலகத்தை தலைகீழாக மாற்றவோ அல்லது உலகத்தை அழித்து விடக்கூடிய சக்தி எம்பெருமானுக்கு இருக்கிறதுங்கிறத அறுதியிட்டு உறுதியாக சொல்லியிருக்கிறார் நமக்கு. ஆதலால் அன்பு குணம் கொண்ட சான்றோர்களை பகைமை இல்லாமலும் வெறுப்பு குணம் இல்லாமலும் உலக மக்கள் அனைவரும் ஒரு குலம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லக்கூடிய வகையில் வைகுண்ட நாராயணரை போற்றி அனுதினமும் நினைத்து அவர் கொடுத்திருக்கக்கூடிய அகிலத்திரட்டு அம்மானை அருள்நூல் ஆகமங்களை படித்து அதன்படி பின்தொடர்ந்து வாழ்ந்தோம் என்றால் இறைவன் பொற்பாத கமலங்களில் கண்டிப்பாக நாம் இருக்கலாம் என்பதற்கு எந்தவித ஐயமும் கிடையாது. சான்றோர்கள் மக்களை, நீங்கள் அதை தொடர்ந்து ஃபாலோ செய்து வாருங்கள். எம்பெருமான் வைகுண்ட பரம்பொருள் உங்களுக்கான எல்லா சுகத்தையும் கொடுப்பார் என்று நான் நம்புகிறேன். ஐயா உண்டு.